கரூர் விவகாரத்துல பாஜக நாடாளுமன்ற குழு அமைச்சிருக்குது. இதுல வந்து rahul gandhi தலையிட வேண்டும் சொல்லி திருமாவளவன் கோரிக்கை வைக்கிறார். இது தேசிய லெவலில் அது திசை திருப்ப வகையில வந்து கொண்டு வந்திருக்காங்க குழு.
கரூரில் நடந்த சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய துயரமான சம்பவமாகும். இந்த சம்பவத்தை ஒட்டி ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாடுகள் மூலமாக ஒவ்வொரு வகையிலே அந்த பிரச்சனையை அணுகுகிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருகிறார்கள். congress கட்சியை பொறுத்தவரை congress கட்சியினுடைய தலைவர், சட்டம் நாடாளுமன்றத்தினுடைய எதிர்கட்சியராகக்கூடிய தலைவர் rahul gandhi அவர்கள் சம்பவம் நடந்தவுடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடத்திலேயும் அந்த இடத்திலே இருந்தார் என்கிற அந்த நிலைப்பாட்டோடு தவேகானுடைய தலைவர் vijay அவர்களிடத்திலேயும் தொலைபேசியிலே பேசி கள நிலவரங்களை அறிந்துள்ளார். congress கட்சியுடைய தலைவர் சகோதரர் செல்வப்பெருந்தகை அவர்களும் சட்டமன்ற congress கட்சியுடைய தலைவர் ராஜேஷ், அந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி ஜோதிமணி உள்ளிட்ட congress தலைவர்கள் அங்கே உடனடியாக விரைந்து ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு வழங்கியதோடு மருத்துவமனை சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்தும் இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தும் வந்திருக்கிறார்கள். தலைவர் rahul gandhi அவர்கள் congress கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் அகில இந்திய அமைப்பு பொதுச் செயலாளருமான திரு வேணுகோபால் அவர்களை அந்த ஸ்தலத்திற்கு அனுப்பி மக்களுக்கு மேலும் உதவிகள் செய்திடவும் ஏறக்குறைய ஒரு கோடி ரூபாயை பிரித்து பாதிக்கப்பட்ட மக்களுடைய குடும்பங்களுக்கு வழங்கவும் ஏற்பாடு செய்திருக்கிறார். இது congress நிலைப்பாடு. இதுபோல் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள். பிஜேபி பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு குழுவை அனுப்பியிருக்கிறார்கள். சில தலைவர்கள் நேரே அவர்களே கட்சியினுடைய தலைவர்கள், மாநில கட்சியினுடைய தலைவர்கள், அகில இந்திய கட்சியினுடைய தலைவர்கள் தாங்கள் நேரே சென்றும் அல்லது தங்களுடைய பிரதிநிதிகளை, குழுக்களை, நிர்வாகிகளை அனுப்பியும் ஸ்தல நிலவரத்தை அறிந்து வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அவ்வளோதான்.
கரூர் விவகாரம் குறித்து திரு rahul gandhi திரு vijay கிட்ட தொலைபேசி மூலமா பதினஞ்சு நிமிடம் பேசியிருக்காரு. இதனால திமுக congress கூட்டணியில ஏதாவது பிளவு சிக்கல் ஏற்படும் நினைக்கிறீங்களா?
நாற்பத்தோரு பேர், பத்து குழந்தைகள் உட்பட ஆண்களும் பெண்களும் துர்பாக்கியவசமாக நெரிசலில் சிக்கி ஒரு கொடூர மரணம் அடைந்திருக்கிற இந்த சூழலில், தமிழ்நாட்டு மக்களுடைய இதயம் முழுதும் கனத்திருக்கிற இந்த சூழ்நிலையில் அரசியல் பேசக்கூடிய நாகரிகம் இல்லாத தலைவர் அல்ல எங்களுடைய தலைவர் rahul gandhi அவர்கள். இந்த சூழலில் களத்தில் நடந்த நிகழ்ச்சிகளை கேட்டறிந்திருப்பாரே தவிர மேற்கொண்டு அரசியல் பேசுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இல்லை. அப்படி அரசியல் பேசியிருக்க மாட்டார். அரசியல் பேசுவதற்கான நேரமும் இது அல்ல.
சார், அதற்கு பின்னாடி வந்து திமுக மீது குற்றம் சுமத்தப்படக்கூடிய சூழ்நிலையில ஒரு கூட்டணி கட்சியா congress எந்த விதமான ஆதரவும் தெரிவிக்காம அவங்களை தனித்து விடப்பட்டதா சொல்றாங்களே, அதுக்கு உங்க கருத்து?
யாரு?
திமுக congress தரப்புல திமுக மீது குற்றம் சுமத்தப்படுது. இப்ப அஹ் இதுல வந்து பல விஷயம் பல சதி திட்டங்கள் இருக்கிறதா, இதுக்கு congress தரப்புல எந்த விதமான ஆதரவும் கொடுக்கப்படல.
congress சார்பில் எந்த விதமான ஆதரவும் கொடுக்கப்படாதுன்னு யார் சொன்னது? முதலமைச்சர் சொன்னாரா அல்லது திமுக சார்பில் மூத்த தலைவர்?
விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் விமர்சனங்கள் முன்
இல்லை இல்லை, சமூக வலைத்தளங்களில் நீங்கள் ஆயிரம் விமர்சனங்கள் பண்ணுவீங்க. ஆனால் congress கட்சியினுடைய தலைவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும், அது செல்வ பிறந்தையாக இருக்கட்டும், அல்லது அங்கே வந்து போன திரு வேணுகோபாலாக இருக்கட்டும், நானோ தங்கபாலோ எங்கள் கட்சியில் முன்னணி தலைவர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற கட்சி தலைவர்கள் எல்லாருமே அங்கே நடந்த சம்பவம் இது கடைசியாக இருக்க வேண்டும், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும், உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். உடனடியாக அந்த தளத்துக்கு ராத்திரி இரவோடு இரவாக முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் விமானத்தின் மூலமாக அங்கே சென்றது, மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, இறந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தது, உடனடியாக பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது, உடனடியாக நீதி விசாரணை மேற்கொண்டது. இப்படி பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வமான பணிகளை துயருற்ற மக்களுடைய கஷ்டங்களை போக்க, துயரத்தை போக்க உடன் நடவடிக்கை எடுத்ததை வரவேற்றிருக்கிறோம், பாராட்டியிருக்கிறோம். இது வந்து கட்சி எல்லைகளை தாண்டி திமுக congress கட்சியுடைய கூட்டணி கட்சிகள் தான், கட்சி தான். கூட்டணிக்கு தலைமை இருக்கிற கட்சி திமுக, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதையும் தாண்டி பொது அபிப்பிராயங்களாக இந்த நிகழ்ச்சியிலே அரசு எடுத்த நடவடிக்கைகளை, முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கைகளை பாராட்டியிருக்கிறோம் congress சார்பில். பாராட்டாமல் திமுகவை தனித்து விடவில்லை, அல்லது ஆட்சியை யாரும் எந்த குறையும் எங்களை பொறுத்தவரை சொல்லவில்லை. ஆனால் பொதுவான அபிப்பிராயங்கள் என்னென்னா, எல்லா தரப்புலையும் குறைபாடுகள் இருக்கிறது. எல்லா தரப்புனா அரசின் சார்பில் இன்னும் கூடுதல் மேல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். எதிர்காலத்தில் இதை பாடமாக கொண்டு மேல் நடவடிக்கைகளை, பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அல்லது யார் கட்சி நிகழ்ச்சியோ பொது நிகழ்ச்சியோ நடத்துகிறார்களோ அவர்கள் மூலமாக அங்கே பாதுகாப்புக்கான ஏற்பாடுகள், குடிநீர் வசதிகள், கழிப்பறை வசதிகள், இது மாதிரி பல்வேறு விதமான வசதிகளை அந்த யார் நிகழ்ச்சி கட்சியோ அல்லது ஒரு பொது நிகழ்ச்சி நடத்துபவர்களோ அதற்கான அந்த காஸ்ட், அதற்கான பணத்தை அவர்கள் செலவு செய்து இவற்றையெல்லாம் ஏற்படுத்த வேண்டும். இது அரசு அதை கட்டாயமாக்க வேண்டும்.
இது அரசாங்கத்தின் சார்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள். கூட்டம் நடத்துபவர்கள், நிகழ்ச்சி நடத்துபவர்கள் அவர்களும் முன் ஜாக்கிரதையாக அங்கே வருவர்கள் எவ்வளோ பேர் வருவார்கள் எதிர்பார்க்கிறார்களோ அவர்களுக்கு வெறும் கூட்டத்தை மட்டும் கூட்டுவதில் கவனம் செலுத்தாமல் அங்கே வரக்கூடியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வசதிகள், உதாரணமாக குடிநீர் வசதி உட்பட, தாகத்திலே பல பேர் மணிக்கணக்கில் நிற்கிறதுனாலே மரணம் அடைந்திருப்பார்கள். எனவே இப்படியெல்லாம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ப்பதற்கு கூட்டம் நடத்துபவர்களும் ஏற்பாடு செய்ய வேண்டும், நிகழ்ச்சிகளில் அவர்களும் கவனம் செலுத்த வேண்டும். அதுபோல் பொதுமக்களும், குறிப்பாக தாய்மார்கள், கருவுற்ற தாய்மார்கள் இது போன்ற நெருக்கடி நிறைந்த இடங்களுக்கு செல்வதோ, கை குழந்தைகளை பிள்ளைகளை அழைத்து கொண்டு அங்கே போவதோ, அந்த கூட்டத்தில் சிக்கி தங்களுடைய பிள்ளைகள் சாவதை தாங்களே பார்த்து கொண்டு நிற்பதோ, இதெல்லாம் ரொம்ப கொடூரமான கொடுமையான விஷயமாகும். எனவே பொதுமக்களும் தங்கள் பங்குக்கு அவர்களும் விழிப்புணர்ச்சியோடு கடமையோடு செயலாற்ற வேண்டும். இப்படி அனைத்து தரப்பும் சேர்ந்து எதிர்காலத்தில் இதுபோல நிகழ்வுகள் நடக்காமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போது இருக்கிற நீதி விசாரணையுடைய விவரங்கள் வந்த பிறகு என்னை பொறுத்தவரை என்னுடைய வேண்டுகோள் அரசுக்கு என்னவென்றால், அந்த அறிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கட்சி தலைவர்களையும் அழைத்து, அதுபோல் பொது அமைப்புகள் நடத்துகிற கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன்ஸ், சினிமா, ட்ராமா, இந்த மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் நடக்குது இல்லையா, அப்படி லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய அமைப்புகளையும் சேர்த்து இவர்களெல்லாம் வைத்து ஒரு கூட்டம் போட்டு அவருடைய கருத்துக்களை கேட்டறிந்து எதிர்காலத்தில் இதுபோல் கூட்டங்களிலே இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருக்கிற விதத்திலே உரிய சட்டங்களை, வழிமுறைகளை மாநில அரசு வகுக்க வேண்டும். அதற்கான நடவடிக்கையை முதலமைச்சர் அவர்கள் எடுக்க வேண்டும்.
இல்ல, பாஜகவை கொள்கை எதிரியா அறிவித்துள்ள திரு விஜய் ஆனா congress குறித்து பொது வெளியில பேசவே மாட்டேங்கிறாரு. அப்படின்னு திரு சீமான் வந்து congress எதிராக பேச வேண்டும், ரெண்டுமே மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி ரெண்டுமே வந்து ஒரே கொள்கை கொண்டதான் அப்படின்னு congress எதிராக பேசணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. உங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க, அது சீமானுடைய ஆசையாக இருக்கலாம், விருப்பமாக இருக்கலாம். என்ன, நாங்கள் congress சார்பில் ஏன் மற்றவங்களை திட்டுங்க, திட்டிகிட்டு இருக்கீங்க, எங்களையும் Congress ஐயும் திட்டுங்கன்னு எங்களை கேட்க சொல்கிறீங்களா?
இல்ல, அந்த மனநிலையில அவர் பேசுறது அவருக்கு உங்க பதில் என்ன?
congress ஏங்க, Congress ஐ திட்டுறதுக்கான அவசியம் இல்லையே. congress மத்தியிலையும் ஆட்சியில் இல்லை, மாநிலத்திலையும் ஆட்சியில் இல்லை. அதனால் Congress ஐ விமர்சனம் பண்ணுறதுக்கோ திட்டுறதுக்கோ ஒன்றும் இல்லை. அதனால் அவர் திட்டாமல் இருக்கார். நாங்கள் கேட்டு எங்களை கொஞ்சம் திட்டுங்கன்னு திட்டா வாங்கிக்க முடியும்.